உங்கள் வீட்டில் சிக்கன் மட்டன் எதுவும் எடுக்கலையா? நான்வெஜ் சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குதா? கவலையை விடுங்க. சிக்கன் மட்டன் எதுவுமே இல்லாமல் நான்வெஜ் சுவையில் நான் உங்களுக்கு சூப்பரான ஒரு ரெசிபியோடு வந்திருக்கேன். அதுதாங்க meal maker chukka. இதோட வாசனையும் நான்வெஜ் மாதிரியே இருக்கும். இந்த டேஸ்ட்டும் அதே நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும். அதாவது மட்டன் சுக்கா, சிக்கன் சுக்கா மாதிரி இந்த மீல் மேக்கர் சுக்காவும் அதே டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் and welcome back to Hira's Samayal. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்ங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மீல் மேக்கர் 200 கிராம், அதாவது சோயான்னு சொல்லுவோம்ல, அது 200 கிராம். பெரிய வெங்காயம் 3, அதை சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி 3, அதையும் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா 3, அதை ரெண்டாக கீறி எடுத்து வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 சிட்டிகை, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு. இப்போ இந்த ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கொதிக்கிற ஹாட் வாட்டரில் சோயாவையும் உப்பையும் சேர்த்து 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சி சோயாவை எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வாட்டர் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து சோம்பு தாளிச்சிக்க போகிறோம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் கிளாஸ் பதம் வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே மிளகாத்தூளும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதை ஒரு தடவை வதக்குனதுக்கப்புறம் தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி ஒரு அளவுக்கு மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம பிழிஞ்சு எடுத்துருக்கிற சோயாவை சேர்த்துடலாம்.
இப்போ இதையும் சேர்த்து நல்லா ஒரு கலரு கலரி விட்டுருங்க. அதுக்கப்புறமா மசாலா எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்து கூடவே இந்த சுக்காவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுடலாம். ஆல்ரெடி சோயாவுக்கு நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து நல்ல ஒரு கலரு கலரிட்டு இதை மூடி வச்சுருங்க. மூடிட்டு ஒரு 5 மினிட்ஸ் இதை குக் பண்ணால் போதுங்க, நமக்கு சுக்கா ரெடி ஆகிடும். 5 மினிட்ஸ் கழித்து இதை திறந்து பாருங்கள். நல்லா சூப்பரான கம கமன்னு வீடே மணக்கக்கூடிய meal maker pepper chukka ready ஆகிடுச்சுங்க. தண்ணி நல்லா வற்றுனதுக்கப்புறமா மல்லி இலை கடைசியாக சேர்த்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். சாதத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, நான் எல்லாத்துக்குமே இது நல்லா சூட் ஆகும். செம்மையாக இருக்கும். நான்வெஜ் இல்லைங்கிற கவலையே உங்களுக்கு வேணாம். இது ஆரோக்கியமானதும் கூட, நம்மளுக்கு ரிச்சான ப்ரோட்டீன் டிஷ்ஷுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் சத்துக்களும் அதிகமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நான்வெஜ் இல்லாத நேரம்னு இல்லை, எப்போ வேணாலும் இதை நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம Hira's Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.